ஹீரோ வச்சக்கண் எடுக்காம தியாவை பார்த்துட்டே இருக்கான். தயவு செய்து என்ன பாக்குறத நிப்பாட்டிடுங்க. எங்க டிபார்ட்மெண்ட் பசங்க என்ன கூட்டு IT department கூடவும் EC department கூடவும் பேசக்கூடாதுன்னு மிரட்டி விட்டுட்டாங்க. இப்போ சொல்லுங்க, இதெல்லாம் எனக்கு தேவையா? இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? பிரச்சனையே இல்ல. உங்களை பார்த்தா அவங்களுக்கு எப்படி தெரியுதா? நிலமா சொத்தா? நீங்க உரிமை கொண்டதுக்கு பிடிச்சவங்ககிட்ட பேசுவேன் சொல்லிட்டு போவீங்களா? எங்க டிபார்ட்மெண்ட் பசங்க வராங்க, நீங்களே டீல் பண்ணிக்கிங்க. அடே IT department கேண்டீன்ல ஈஸிக்கு என்னடா வேலை? இங்க பப்ஸ் இருக்காம அது ரொம்பவே டேஸ்டா இருக்குன்னு சொன்னாங்க, அதான் சாப்பிட்டு போலான்னு வந்தேன். என்ன எங்களை நக்கல் பண்றியா என்ன? அது அவன் ஆளு. என்னங்கடா சொல்றீங்க? காலேஜுக்கு வந்து ஒரு வாரம் தான் ஆச்சு. எல்லாம் அப்படிதான். உங்க டிபார்ட்மெண்ட்ல வத்தலும் தொத்தலும் இருக்கும், அதை போய் பிடிச்சிக்கோ. உன்னை மட்டும் இந்த ஏரியா பக்கம் பார்த்தேன் நடக்கிறதே வேற. சும்மா இருந்த ஹீரோவை உசுப்பேத்தி விட்டுட்டான். டேரக்டா போய் பைக் எடுத்துட்டு அவ வீட்டுக்கு ஏத்தால வந்து நின்னுட்டான். நல்ல சைட்டும் அடிச்சிட்டு இருக்கான். ஹீரோ நம்மளதான் சைட் அடிக்கான்னு தியாக்கு நல்லாவே தெரியும். கொஞ்ச நேரத்துக்கு அவன் நம்மளை பாக்குறானா இல்லையான்னு பில்டப் பண்ணிட்டு இருப்பா. அவன் நம்மளதான் பாக்குறான்னு தெரிஞ்ச உடனே இவனுக்கு வேற வேலையே இல்லை, நம்மளே பார்த்துட்டு இருக்கான்னு கோச்சிட்டு வீட்டுக்குள்ள போயிருவா. ஹீரோ கிளம்பலான்னு பைக் எடுக்க திடீர்னு ஒரு சவுண்டு, அண்ணா அங்க வாங்கினா இது நம்ம வீடு. அது வேற யாரும் இல்ல, தியாவோட தம்பி. ஹலோ தியா, என்ன வந்துட்டேன் உன் வீட்டுக்கு. ஹலோ தியா, எப்படி இருக்கீங்க? அட பாவி, அப்பா அம்மா வீட்டுல இருக்காங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.